வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புரட்டாசி மாத ராசி பலன்கள். துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, இந்த புரட்டாசி மாத கிரக பார்வை சேர்க்கைகளை பார்க்கும் பொழுது ராசிநாதன் சுக்கிரன் கேதுவுடன் சேர்ந்து லாபஸ்தானத்திலே இருப்பதால் சாதகமான மாற்றங்கள் வரும். மதில் மேல் பூனையாக இருந்த நிலை மாறி ஸ்திரமாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். நெருங்கிய உறவுகள் மூலம் அலைச்சல் செலவுகள் வந்து நீங்கும். வெளிநாட்டில் வேலை தேடியவர்களுக்கு நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கும். குடும்பத்துடன் பிரசித்தி பெற்ற பரிகார ஸ்தலங்களுக்கு சென்று தரிசனம் செய்வீர்கள். பழைய வண்டியை மாற்றி புது வண்டி வாங்கும் யோக அமைப்பு உள்ளது. பிள்ளைகள் போக்கில் நல்ல மாற்றங்கள் வரும். உங்களை புரிந்து கொண்டு நடப்பார்கள். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி உண்டு. செவ்வாய் சஞ்சாரம் காரணமாக நிறை குறைகள் இருக்கும். வாக்குவாதம், பஞ்சாயத்து, மத்திஸ்தம் என்று எதிலும் முன் நிற்க வேண்டாம். பெண்களுக்கு தாய் வீட்டில் இருந்து வரவேண்டிய பணம், நகை, சொத்து சம்பந்தமாக இனிக்கும் செய்தி வரும். புதிய வீடு மாற இடம் பார்த்தவர்களுக்கு நல்ல பகுதியில் விரும்பியபடி வீடு அமையும். கொடுக்கல் வாங்கலில் நின்று போன பணத்தை கராராக பேசி வசூல் செய்வீர்கள். ராகு ஐந்தில் இருப்பதால் டென்ஷன், மன உளைச்சல் வந்து நீங்கும். பெண்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். அதனால் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது உத்தமம். சூரியன் புதன் விரயஸ்தானத்தில் இருப்பதால் பூர்வீக சொத்து சம்பந்தமாக இருந்து வந்த குழப்பங்கள், தடைகள் நீங்கும். வாரிசுதாரர்களிடையே ஒருமித்த கருத்து ஏற்படும். தந்தையின் உடல்நலம் சீராகும். தந்தையிடமிருந்து உதவிகள் கிடைக்கும். மாமன் வகை உறவுகளிடையே நெருக்கமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். கல்வி, மேல் படிப்பு, வேலை சம்பந்தமாக வெளிநாடு வெளிமாநிலம் செல்லும் அமைப்பு உள்ளது. குரு சஞ்சாரம் காரணமாக தடைப்பட்டு வந்த குலதெய்வ நேர்த்தி கடன்களை மன நிறைவுடன் செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் முக்கிய சுப விசேஷங்களுக்கான முகூர்த்த தேதியை முடிவு செய்வீர்கள். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த மனக்கசப்புக்கள் நீங்கும். மனைவியின் ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். சனி பார்வை காரணமாக அலைச்சல், பயணங்கள் இருக்கும். தாயார் மூலம் மருத்துவ செலவுகள் வந்து போகும். வீட்டில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். அவரவர்கள் வயதிற்கேற்ப இனம் புரியாத கலக்கம், மன அமைதியின்மை இருக்கும். பரிகாரம்: வியாழக்கிழமை நவக்கிரக வழிபாடு செய்து ஒன்பது நெய் தீபங்கள் ஏற்றி வழிபடலாம். முதியோர் ஆதரவற்றோர் இல்லங்களுக்கு உணவு, பழம், வேஷ்டி, புடவை, துண்டு போன்றவற்றை வாங்கி வழங்கலாம். நன்றி, வணக்கம்.